ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் ஆர்சிபிக்கு வந்து மரண அடி விழுந்திருக்கு. அதுலேயும் வந்து virat kohli பார்த்தீங்கன்னா கேமுக்கு கேமு அவருடைய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துறாரு, நல்லா ஆடிட்டு போயிடுறாரு. பட் எந்த ஒரு மற்ற பேட்டர் யாருமே வந்து கை கொடுக்க மாட்டாங்க. ஸோ தனியாலாக ஒன் மேன் ஷோ தான் virat kohli காமிக்கிறாரு. ஒன் மேன் ஷோ என்ன தான் கோலி காமிச்சாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து தோத்துக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போ வந்து கோலி வந்து செஞ்சுரி போடுறாரு, ஆர்சிபியும் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவருடைய செஞ்சுரிக்கு ஒரு வேல்யூ இருக்கும். பட் வந்து கோலி மட்டும் நல்லா அடிக்கிறாரு, ஆனால் வந்து டீம் வந்து தோத்துக்கிட்டே வந்து இருக்கு. அதுவும் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பட்லர் மற்றும் சாம்சன் இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப்பை ஆர்சிபி உடைக்க தவறிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ 183 அப்படிங்கிறது நல்ல ஒரு ரன்னு தான். 184 டார்கெட்டை ஈஸியாலாம் வந்து சேஸ் பண்ண முடியாது. ஆனால் வந்து RR பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சர்வசாதாரணமாக அசால்ட்டாக வந்து இந்த டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மும்பை இவங்க ரெண்டு பேரோட நிலமை பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து ரொம்ப பரிதாபமான ஒரு நிலமையில வந்து இருக்கு. இப்போதைக்கு வந்து இன்னும் வந்து பாயிண்ட்ஸ் கணக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாத ஒரு டீம் எதுனா அது வந்து மும்பை இந்தியன்ஸ் தான். ஸோ அடுத்த கேமில் வந்து அவங்க வந்து ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்துருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி 3 இடத்துக்குள்ளே டெல்லியும் வந்திருக்காங்க. டெல்லி 4 கேமில் ஆடி 3ல் தோற்று 2 பாயிண்ட்ஸோடு வந்திருக்காங்க. இன்னொரு புறம் ஆர்சிபி 5 கேமில் ஆடி 4ல் தோற்றுருக்காங்க. எந்த டீமுமே 4 கேமில் இது வரைக்கும் வந்து தோக்கலை. ஸோ முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா 4 கேமில் வந்து தோற்றுருக்காங்க. ஸோ அநேகமாக டெல்லி, மும்பை, ஆர்சிபி இந்த 3 அணிகளும் வந்து பிளே ஆஃபுக்கு வரது தற்போதைக்கு மேபி அடுத்தடுத்த கேம்ஸில் அவங்க வந்து கண்டினியூஸாக ஜெயிச்சாங்கன்னா வரலாமே தவிர இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளை பார்க்குறப்ப இந்த 3 அணியும் வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் ஆர்சிபி அணியினுடைய பிளே ஆஃப் கனவுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த சீசனில் எல்லா அணிகளுமே வந்து செம்ம டஃப்பாக ஆடிட்டு இருக்காங்க. அதனால வந்து இனிமேல் ஆர்சிபி பிளே ஆஃப் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். நன்றி.